நம்ம where to study இப்போதைக்கு என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வேர் where to study என்னன்னே தெரியல. அதாவது இப்போ சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சிலபஸ் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி படிக்கணும். சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புக்கை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, என்ன படிக்கணும் அப்படின்னு தெரியாமலே. இப்போ இதில் பாருங்கள், இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டுருக்க T N P S C syllabus Tamil medium English medium ரெண்டுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. இப்போ இயற்பியல் அளவீடுகள், அளவுகளின் அளவீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixth seventh eighth ninth eleventh மெஷர்மெண்ட்ஸ்ன்றது இங்கிலீஷில் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? இப்போ தமிழில் அளவீடுகள் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷில் மெஷர்மெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எங்கெங்கே இருக்குன்னா மெஷர்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் எங்கே இருக்குன்னா இந்த books sixth seventh eighth ninth eleventh புக்கில் இருக்குது. அதில் மெஷர்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ்னு எங்கே இருக்கோ அதை தான் போய் படிக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து first unit sorry first second third அப்படின்னு கொடுக்கல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு புக் இருக்குல்ல, book one book two book த்ரீன்ட்டு மூணு புக் இருக்கும்ல, அதுமாரி அந்த புக்கில் எந்த புக்குன்னு கொடுக்கல. அது கூட நான் வந்து எடிட் பண்ணிட்டு எங்கேருந்து எந்த பேஜ் நம்பர் கூட நான் போட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ், அண்டம் மற்றும் விண்வெளி செவன்த்து ஏ அண்டம் மற்றும் விண்வெளி நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் எதில் இருக்குது? Seventh eighth ninth sixth social book, அண்டம் மற்றும் சூரிய குடும்பம். இது மட்டும் பாருங்கள், சிக்ஸ்த்து சோஷியல் புக்குன்னு கொடுத்துருக்காங்க, நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து பொது general scientific law sixth to twelfth book, பன்னெண்டாம் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து பன்னெண்டாம் வகுப்பு உள்ள அறிவியல் விதிகளை படித்துக் கொள்ளவும். அதில் இருக்க அறிவியல் விதிகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் படிச்சுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இயக்க இயக்கவியல். ஏன்னா வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு அஞ்சு மார்க் தான், ஜாகிரஃபிக்கு அதே மாதிரி அஞ்சு மார்க் தான். அப்படின்னும் போது மேலோட்டமாக பார்த்துக்கிறது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், இயக்கவியல், விசை, அழுத்தம், இயக்கம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயக்கவியல். அதுக்கு சிக்ஸ்த்து விசை மற்றும் இயக்கம், seventh eighth ninth tenth eleventh eleventh இந்த புக்கில் எல்லாத்துலேயுமே ஃபோர்ஸ் அண்ட் மோஷன் இருக்குது, லாஸ் ஆஃப் மோஷன் இருக்குது, இது எல்லாத்தையும் படிச்சுக்கணும். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் லெவன்த்து புக்கில் இருக்குது, பருப்பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த்து புக்கில் இருக்குது. அது மாதிரி electricity sixth seventh eighth ninth tenth, மின்னோட்டம் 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 மற்றும் மின்னியல், இது வந்து இந்த புக்கெல்லாம் இருக்குது. மேக்னடி மேக்னடிசம் காந்தவியல் சிக்ஸ்த்து எயித்து நைன்த்து, ஒலி light sixth eighth ninth tenth, ஒலி சவுண்டு, சின்னலி. ஓகேங்களா? சின்ன எலி வந்து எலி சின்னதாக இருக்கும், சவுண்டு விட்டுட்டே போகல கீச்சு கீச்சு கீச்சுன்னு. நம்ம இந்த சின்ன எலி வந்துச்சுன்னா எலின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சவுண்டு. ஓகேங்களா? எயித்து நைன்த்து டென்த்து ஹீட்டும் பார்த்துங்க, sixth seventh eighth ninth tenth heat எல்லாத்துலேயுமே இருக்குது. நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் டென்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்குது.
லேசர் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு அடிப்படை கோட்பாடுகள் அதன் பயன்பாடுகள் வந்து டுவெல்த்து எலக்ட்ரானிக் எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அதில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி போயிடுது. எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட் மெட்டலர்ஜி, தனிமங்களும் சேர்மங்களும் உலோகவியல், இது என்னென்ன புக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அமிலங்கள், காரங்கள், உப்பு, acid base salt, eighth ninth tenth. பெட்ரோலிய பொருட்கள் எயித்து. உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் நைன்த்து எயித்து. உணவியல் உணவில் கலப்படம் அப்படின்னு நைன்த்து ஊட்டச்சத்து மற்றும் உடல்நலம். இதெல்லாம் பார்த்துருவீங்க. ஓகே, இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா எந்தெந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியும். இதில் சாப்டர் வைஸ் அந்த ஃபஸ்ட்டு சாப்டரா, செகண்ட் சாப்டரா, தேர்ட் சாப்டரா அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணி எடிட் பண்ணி தனியாக கொடுக்குறேங்க. இதுதான். இது மொத்தம் முப்பது நாற்பது முப்பத்தி மூணு பேஜ் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா Constitution of India, preamble of preamble to the constitution, salient feature of the constitution, இது எல்லாமே சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் டேர்ம் சமத்துவம் பெறுதல், சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் இந்திய அரசமைப்பு சட்டம், செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் சமத்துவம். இதை மாதிரி டேர்ம் டேர்மாக வந்து எங்கே இருக்குது, ஃபஸ்ட் டேர்மா செகண்ட் டேர்மா அப்படின்றது தெரியணும். சிக்ஸ் டென்த்தில் இந்திய அதில் டேர்ம் இல்லை, டென்த்தில் இந்திய அரசமைப்பு, டுவெல்த்தில் இந்திய அரசமைப்பு, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஓல்டில் அரசியலமைப்பின் வளர்ச்சி, இதை தான் வந்து நம்ம படிக்கணும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கன்ஃபார்ம் படிச்சிடணுங்க. அதாவது முன்னாடி வந்து சிலபஸ் வைஸ் கேட்கல, புக்கில் எங்கெங்கே இருக்கோ அது மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ syllabus wise confirm syllabus wise தான் கேட்குறாங்க. ஓகேங்க, வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? சிலபஸ் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு தெரியாதவங்களுக்கு, எப்படி படிக்கணும்னு தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஊழல்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஊழல்ன்றது புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து மனித உரிமைகள் அப்படின்றதுல இருக்குது அப்படின்றது, அதை மட்டும் தான் நீங்கள் போய் படிக்கணும். இப்போ டென்த்து புக்கு இருக்குன்னா டென்த்து புக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து படிக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இந்திய பொருளாதாரம், அடுத்தது எக்கனாமிக்ஸ் வந்துருச்சு. இப்போ அப்படியே தள்ளி போனீங்கன்னா அப்படியே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி வந்துடும். சாரி கெமிஸ்ட்ரின்ற பாருங்கள், ஹிஸ்ட்ரி வந்துடும். மேக்ஸ் பாருங்கள், பர்சன்டேஜ், where to study, சதவீதம் செவன்த் அண்ட் எயித்து புக்கில் இருக்குது. Most important last seven year T N P S C maths previous question. Profit and loss eighth social school புக்கில் இருக்குது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் செவன்த் புக்கில் இருக்குது. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எயித்து புக்கில் இருக்குது. Ratio and proportion sixth and செவன்த்தில் இருக்குது. ஆவரேஜ் சராசரி must last previous year question எந்த புக்கில் இல்லாட்டினாலும் இல்லை. ஏஜ் ப்ராப்ளம் இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎம் வந்து sixth ninth tenth school book. Last seven year previous year question படிக்கணும்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துங்க. நம்பர் சிஸ்டமும் sixth ninth, simplification sixth seventh eighth ninth. Simplification தான் நிறையா இருக்கும், நிறைய சாப்டர் இருக்கும்.
Time and work, pipe and cisterns, A P G P, mensuration, probability and static, logical reasoning. மொத்தம் மூணு இது மட்டும்தான் வந்து இல்லை. இதில் பாருங்கள், R S Agarwal book logic and ரீசனிங்கில் RS அகர்வால்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது ஆர்எஸ் அகர்வால் நம்ம வாங்கி படிக்கணும். புரியுதுங்களா? மேக்ஸிமம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து தான் கேள்வி அதிகமாக கேட்குறாங்க. தமிழுக்கு மட்டும்தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் புக்கில் தான் கேட்குறாங்க எப்படின்றது அந்த கலைச்சொற்கள் மட்டும் வெளில போயிட்டாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இவ்வளோதாங்க இருக்குது. இதை நீங்கள் படிச்சீங்கனாலே போதுங்க. வீரமாமுனிவர்லாம் எங்கே இருக்காரு, பாவேந்தர் பாரதிதாசன் எங்கே இருக்காரு, ஜியு போப் எங்கே இருக்காரு, அப்படி எல்லாமே இதில் இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க, thank you.